ஜெர்மன் அரசின் கடுமையான கட்டுப்பாட்டினால் ஏற்பட்டுள்ள சாதகமான மாற்றம். ஜெர்மன் அரசாங்கத்தின் புதிய நடைமுறையால் நாட்டுக்குள் வரும் அகதிகளின் எண்ணிக்கையில் பாரிய வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. கடந்த 16ஆம் தேதி முதல் எல்லை பாதுகாப்பு சோதனைகள் தீவிரப்படுத்தப்பட்ட பின்னர் இந்த மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அண்மை காலமாக புகலிட கோரிக்கையாளர்களின் எண்ணிக்கையினை கட்டுப்படுத்தும் நோக்கில் அரசாங்கம் பல்வேறு வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகிறது. சலுகைகளை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் அதிகளவிலானவர்கள் ஜெர்மனை தெரிவு செய்து அகதி விண்ணப்பம் கோருகின்றனர். இதேவேளை ஜெர்மனியில் பல நாடுகளைச் சேர்ந்த 35 லட்சத்துக்கு மேற்பட்ட அகதிகள் வாழ்ந்து வருவதாக அரசாங்கம் வெளியிட்டுள்ள புதிய புள்ளிவிவர தகவல்கள் தெரிவிக்கின்றன. 1950ஆம் ஆண்டுக்கு பின்னர் அகதிகள் தொடர்பில் ஏற்பட்ட அதி உயர் தொகை இது என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த ஜூன் மாதம் வரையிலான காலப்பகுதி வரையில் 3.48 மில்லியன் அகதிகள் ஜெர்மனியில் வாழ்ந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் உக்ரைனை சேர்ந்த 1 மில்லியனுக்கும் மேற்பட்டவர்கள் அதிகம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. சிரியா, ஆப்கானிஸ்தான், ஈரான் போன்ற நாடுகளிலிருந்தும் அதிகளவிலான அகதிகள் ஜெர்மனியில் புகலிடம் கோரியுள்ளனர். கடந்த ஜூன் மாதத்தில் மிகவும் குறைவான அகதிகளே அகதி விண்ணப்பம் கோரியுள்ளதாகவும் புதிய புள்ளிவிவரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.